அந்தரங்கம் ஆன்மீகம் கனவு பலன்கள் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். ஆடி பெருக்கு ஆடி பதினெட்டு அன்று தாலி கயிறு மாற்றலாமா? இந்த சந்தேகம் நிறைய பெண்களுக்கு இருக்குது. இந்த சந்தேகத்திற்கான பதிலை நம்ம இப்போ பார்க்கலாம். ஆடி பெருக்கு ஒரு மங்களகரமான நன்னாள். இந்த நாளில் நம்ம செய்கிற எந்த ஒரு விஷயமும் பல்கி பெருகும் என்பது ஒரு ஐதீகம். அதே போல் இந்த நாளில் தாலி கயிறு மாற்றுறது அப்படின்றது கணவர்களுடைய ஆயுளை அதிகரிக்கும்னும் சொல்லப்படுகிறது. ஆடி பெருக்கு ஆடி பதினெட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று வருகிறது. இந்த நாளில் தாலி கயிறு மாற்றலாமா என்றால் தாராளமாக மாற்றலாம். யாரெல்லாம் தாலி கயிறு மாற்றுறதுக்கு ஒரு நல்ல நாள் கேட்குறீங்களோ இல்லை வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்க இந்த நாளில் வந்து நீங்கள் தாராளமாக மாற்றிக்கொள்ளலாம். ஞாயிற்றுக்கிழமை வருது, தாலி கயிறு மாற்றலாமா அப்படின்னா ஆடி பெருக்க பொறுத்த வரைக்கும் நாள் கிழமை நட்சத்திரம் எதுவும் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. தாராளமாக ஞாயிற்றுக்கிழமையாக இருந்தாலும் மாற்றிக்கொள்ளலாம். மாற்றிக்கொள்வதற்கான நல்ல நேரம் காலை ஆறிலிருந்து ஏழு மணிக்குள்ளே மாற்றுறது அப்படின்றது சிறப்பு. ராகு காலம், யமகண்டம், குளிகை இந்த நேரங்களை தவிர்த்து ஒரு நல்ல நேரமாக பார்த்து மாற்றிக்கொள்ளுங்கள். பிரம்ம முகூர்த்த நேரத்திலும் மாற்றிக்கொள்ளலாம். மாலை பன்னிரெண்டு மணிக்கு பிறகு எக்காரணத்தை கொண்டும் தாலி கயிறு மாற்றக்கூடாது. மீண்டும் ஒருமுறை ஆடி பதினெட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நாள் மூன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை. நன்றி, வணக்கம்.